இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. இன்றைக்கி ஒரு அற்புதமான குறள் பார்க்கலாம். உற்றநோய் நீக்கி உறாஅமை முற்காக்கும் பெற்றியார்ப் பேணிக் கொளல்.
ஓர் அரசர் தன்னுடைய நாட்டை சிறப்பாக ஆட்சி செய்ய நினைத்தால் அவர் சான்றோர்களை தனக்கு துணையாக கொள்ள வேண்டும். சான்றோர்களை ஏன் துணையாக கொள்ள வேண்டும் என்றால், அந்த அரசன் தனக்கு வந்த துன்பத்தையும் அதேபோல் தனக்கு வரக்கூடிய துன்பங்களையும் ஆராய்ந்து அறிந்து, தனக்கு வந்த துன்பத்தை தானே ஆராய்ந்து அறிந்து போக்கிக் கொள்ள வேண்டும். மேலும் அதுபோன்று துன்பங்கள் வராமல் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் சான்றோர்களை துணையாக கொள்ள வேண்டும். சான்றோர்களாவார்கள் புரோகிதர்கள், நல்ல பண்பு உடைய அமைச்சர்கள். இவர்களை துணையாக கொண்டால் அந்த அரசனுடைய ஆட்சி மிகவும் சிறப்பாக இருக்கும். அந்த அரசனுக்கு வரும் துன்பங்கள் இருவகை. தன்னுடைய மக்களாலும் வரும், தெய்வத்தாலும் வரும். தெய்வத்தால் வரும் துன்பங்கள் யாவன பஞ்சபூதங்களால் வரும் துன்பங்கள், பெருமழை, வெள்ளம், நெருப்பு போன்ற இயற்கை இடர்களால் வரும் துன்பங்கள். அதே போன்று மற்ற மக்களால் வரும் துன்பங்களாவன கள்வர்களால் வரும் துன்பங்கள், ஆட்சியில் கொலை கொள்ளை போன்ற சம்பவங்களை நிகழ்த்துகின்ற கொடியவர்கள். இவர்களை ஆராய்ந்து அறிந்து கூறி துன்பங்களை போக்க சான்றோர்களையும் நல்ல அமைச்சர்களையும் துணையாக கொண்டால் ஆட்சி சிறப்பாக இருக்கும்.